என் அன்பு குழந்தையே உன்னுடைய கண்களில் வடியும் கண்ணீரை துடைக்க நான் இருக்கின்றேன் எப்பொழுதும் நான் உன்னுடன் தான் இருப்பேன் என்றெல்லாமே என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என்னுடைய நிலை ஏன் இப்படி இருக்கின்றது என்று மனது முழுவதும் கேள்விகளாலும் குழப்பங்களாலும் நிறைந்திருக்கும் இவ்விஷயத்தை சரிப்படுத்தவே இன்று நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் உன்னுடைய மனதில் இருக்கும் வேதனைகளை என்னிடம் கொடுத்துவிட்டு நான் உனக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்ள தயாராக இரு என்னை கடவுளாக பார்க்காமல் உன்னுடைய தந்தையாக பார் என்றெல்லமே உன்னுடைய உறவாக பார்த்தால்தானே நான் உனக்கு துணையாக வந்து நிற்க முடியும் நீ கஷ்டப்படுவதற்கும் இல்லாத துன்பத்திற்கு காரணம் என்னவென்று நான் சொல்லட்டுமா உன்னுடைய வாழ்க்கையில் நீ தைரியமாக இருந்தாலும் துணிவோடு எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டாலுமே கூட பல பயமும் பதற்றமும் தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் பெரிதாக நினைத்து பயப்படுகின்றாய் என்னவாகுமோ ஏதாகுமோ என்று கலக்கமடைகின்றாய் தேவையில்லாத விஷயங்களுக்காக மயக்கமும் அடைகின்றாய் இது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கின்றது இந்த பிரச்சனைகளால் இது நாள் வரையில் நீ கஷ்டப்பட்டதெல்லாம் போதும் இனி உன்னுடைய வாழ்க்கையை முன்னேறி செல்வேன் என்று முடிவெடுத்தால் இப்பொழுது அந்த முடிவு உனக்குள் வந்தால் நிச்சயம் இனி உன்னுடைய வாழ்க்கை நீ எதிர்பாராத வகையில் சந்தோஷமும் முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்ததாக இருக்கும் நீ எதிர்பார்க்க முடியாத யோசிக்க முடியாத மிகப்பெரிய அற்புதத்தை உன்னுடைய வாழ்க்கையில் நான் நிகழ்த்துவேன் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் நீ மகிழ்ச்சியாக இருப்பாய் நடக்குமா நடக்காதா என நீ தவித்துக் கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நல்லபடியாக நடக்கத்தான் போகின்றது இனிமேலும் உன்னுடைய பெருமாள் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பதை மனதில் கொண்டு தேவையில்லாத பயத்தையும் தயக்கத்தையும் கலக்கத்தையும் தூக்கி போட்டுவிடு என்னுடைய அன்பு குழந்தையான உன்னோடே இனிமேல் நான் இருக்க போகின்றேன் பல ஆச்சரியங்கள் உன்னிடம் வந்து சேர்வதற்கு தயாராக காத்து கொண்டிருக்கின்றது இனிமேல் எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைகளாகவே நடந்து முடியும் என்றெல்லமே அதற்காகவே எனது கண்களுக்குள் உன்னை வைத்து பாதுகாக்கின்றேன் பிறகு நீ ஏன் கலங்குகின்றாய் நீ எப்படிப்பட்ட பாதுகாப்பில் இருக்கின்றாய் என்று நினைத்து சந்தோஷப்படு உன்னுடைய பெருமாளை மீறி எதுவும் யாருக்கும் தீங்காக நடக்காது எனக்கென்று யாரும் இல்லை என்ற எண்ணத்தை மட்டும் உன்னுடைய மனதிலிருந்து அழித்து விடியேன் செல்லமே நான் இப்போது உன்னுடன் தானே இருக்கின்றேன் இனிமேலும் உன்னுடன் தான் இருப்பேன் உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும் சரியான நேரம் வரும்போதே உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன் நடந்து முடிந்ததையே நினைத்து கவலை கொள்ளாதே உன்னை விட்டு விலகிச் சென்ற ஒன்று மிக விரைவில் உன்னை தேடி வந்து சேர்வதற்கான நேரம் வந்து விட்டது என் மீது நம்பிக்கை வைத்தால் என் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நிச்சயம் நடக்கும் நான் சொல்லும் வாக்கெல்லாம் ஒருபோதும் பொய்யாக போகாது என்று செல்லமே உன்னுடைய வழிகளையும் புரிந்து கொள்ளவில்லையே என்று நினைத்து கண்ணீர் வடிக்காதே எவருக்கு எப்படி உன்னை புரிய வைக்க வேண்டுமோ அதே வழியில் சென்று அவர்களுக்கு நான் உன்னை புரிய வைக்கின்றேன் அந்த பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ சந்தோஷமாக இரு என் சொல்லமே நான் உன்னுடன் இருக்கும் வரையிலும் இனி உனக்கு தோல்வியும் கஷ்டமும் துன்பமும் வராது உன்னுடைய எதிர்காலத்தை நானே பார்த்து பார்த்து உருவாக்கிவிட்டேன் இனி ஒரு நல்ல செய்தியும் நல்ல நிகழ்வும் கூட உன் வீடு தேடி வந்திருக்கின்றது நீ ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என உன்னுடைய தேவைக்காகத்தானே என்னை முதல் முதலில் நாடி வந்தாய் நிச்சயம் உன்னுடைய தேவைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன் உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கும் இந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதை நீ மனதில் நினைத்ததையும் நிச்சயம் நான் நடத்தி கொடுக்கிறேன் நான் உன்னுடனே இருப்பதையும் உன்னோடு நான் பேசுவதையும் சத்தியமாக நீ உணரத்தான் போகின்றாய் நீ ஏற்கனவே என்னை உணர்வதில் முதற்படியை படியை கடந்து விட்டாய் செல்லமே இனி படிப்படியாக நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்வாய் நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கின்றது என இனி நீ வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையே வராது ஏனென்றால் அத்தனை விஷயங்களையும் நான் சரி செய்ய போகின்றேன் கள்ளங்கவனம் இல்லாத உன்னுடைய நல்ல உள்ளத்திற்கு செல்வமும் கல்வியும் வெற்றியும் ஈரமும் அறிவும் ஞானமும் எல்லாவற்றையும் தரப்போகின்றேன் நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய வளர்ச்சியை பொறுக்க முடியாதவர்களால் ஏற்பட்ட பாதிப்பை நான் சுலபமாக நிவர்த்தி செய்ய முடியும் உன்னுடைய குடும்பத்திற்காக நீ என்னவெல்லாம் வேண்டினாயோ அவற்றை அனைத்தையும் நான் நிறைவேற்றிக் கொடுக்கப் போகின்றேன் இத்தனை காலமாக நீ அனுபவித்து வந்த வேதனைகள் அனைத்தும் முடியப் போகின்றன இப்போது உனக்கு இருக்கும் அத்தனை பிரச்சனைகளிலிருந்தும் நீ விடுதலையாக போகின்றாய் நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்பட வேண்டும் உனக்கு யோகத்தை கொடுக்கும் வழியை நான் உருவாக்குவேன் குழந்தையே உன்னுடைய நம்பிக்கை களையும் தருணங்கள் வந்தால் அதனை கண்டு பயப்படாதே தைரியமாக இரு வெள்ளம் தலைக்கு மேல் போகக்கூடிய சூழ்நிலைகள் கூட வரலாம் எதை கண்டும் அஞ்சாதே உன்னை காக்க உன்னுடைய அப்பா எப்போதுமே உன்னுடன் தான் இருக்கின்றேன் இதை நினைவில் வைத்துக் கொள் எப்போதும் விடாதே உன்னுடைய துயரங்கள் நிச்சயமாக மாறும் உன்னை தூற்றினாலும் தூற்றினாலும் அதனை கண்டு சஞ்சலமடையாதே காலம் நிச்சயமாக அவர்களுக்கான பதிலை சொல்லும் மற்றவர்களுக்கு தீமை நினைக்கும் போது உன்னுடைய மனதிடம் சொல் உனக்கான நாளைய துன்பத்தை நீ விதைத்துக் கொண்டிருக்கிறாய் என்று பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை மரியாதை இல்லாத இடத்தில் எதனையும் வெளிக்காட்டாமல் அமைதியாக வெளியேறுவதே உத்தமமாகும் அன்பு ஒரு சிறந்த பரிசு அதை பெற்று கொடுத்தாலும் திறந்ததே உன்னுடைய அப்பாவின் சக்தி எல்லையற்றது தலையெழுத்தையே எழுதிய பிரம்மாவும் நானே அதனை மாற்றி அமைப்பதற்கு எனக்கு தெரியும் உன்னுடைய வாழ்க்கை மாறுவதை கவனி நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய் நீ இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய் உன்னுடைய அன்பை உதாசீனப்படுத்தி சென்றவர்களை நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்காதே அதனை அனைத்தையும் நம்பிக்கையோடு கடந்து செல் அன்பின் அருமையை புரிந்து கொள்வதற்கு சில வழிகளையும் சில தியாகங்களையும் கொடுத்துதான் ஆக வேண்டும் அன்பை உதாசீனப்படுத்தியவர்களுக்கு உன்னுடைய அன்பின் அருமையை நிச்சயமாக நான் உணர்த்துவேன் கலங்காதே தைரியமாக இரு உயிரே போகும் சூழ்நிலை வந்தாலும் நம்பிக்கையோடு எதிர்த்து நின்று போராடு நீ சாதிக்க பிறந்தவள் எதை கண்டும் அஞ்சாதே எதனையும் எதிர்த்து நில் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் உனக்கென்று தனித்துவமான திறமைகள் உண்டு உன்னை எப்போதும் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து உன்னை நீயே தாழ்த்திக்கொள்ளாதே கொள்ளாதே உனக்கென்று இருக்கும்